Ranipet மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் அறிமுக விழா நேற்று வாலாஜாபேட்டை டோல்கேட் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வேலூர் நகராட்சியின் முன்னாள் மேயர் மற்றும் மாநில பொதுச் செயலாளர், வேலூர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் திருமதி ப. கார்த்தியாழினி கலந்து கொண்டு புதிய மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நெமிலி பி. ஆனந்தன் அவர்களுக்கும் மற்ற மண்டல பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கினார். மேலும் வேலூர் பெருங்கோட்ட அமைப்பு செயலாளர் எஸ். குணசேகரன், மாவட்ட பார்வையாளர் ஜி. வெங்கடேசன் ஆகியோர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு புதிய பொறுப்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மேயர் கார்த்தியாயினி அவர்களே,
அடுத்தபடியாக வரவேற்புரையை முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினர்
தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை கிளம்பாது. அதுபோல் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து இணைத்து இந்த மாவட்டத்தை பொறுப்பேற்று வழிநடத்துகின்ற, இந்த மாவட்டத்திற்கு புதிய பொறுப்பை ஏற்க வந்திருக்கின்ற நெமிலியைச் சேர்ந்த பி. ஆனந்தன் அவர்களையும் இந்த பொறுப்பேற்க வருக வருக என்று வரவேற்று.
மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை
இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ப்பின் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
எவ்வித விருப்பு வெறுப்பின்றி
எவ்வித விருப்பும் வெறுப்புமின்றி செயல்படுவேன்.
செயல்படுவேன். நான் எனது மாவட்டத்தில்
நான் எனது மாவட்டத்தில்
பாரதிய ஜனதா கட்சியினை
பாரதிய ஜனதா கட்சியினை
முதல் நிலை கட்சியாக
முதல் நிலை கட்சியாக உருவாக்கி
உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும்
வரும் அனைத்து தேர்தல்களிலும்
பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை
பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன்.
வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும்
எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும்
உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று
மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்றும் உறுதியளிக்கின்றேன்.
உறுதியளிக்கின்றேன். பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
Bharat Mata கி வந்தே வந்தே. ராணிப்பேட்டையில் புதிய மாவட்ட தலைவராக இந்த மாவட்டத்திலேயும் இல்லாமல் தமிழகத்திலே ராணிப்பேட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் முதன்மையான மாவட்டமாக முன்னேற்றி காட்டுவேன் என்று தன்னுடைய உறுதிமொழியினை உங்கள் மத்தியில் உறுதி பூண்டிருக்கும் திரு we Anandan அவர்களுக்கு என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கடந்த வருடம் 2024 செப்டம்பர் 2ஆம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உலக சாதனை செய்த ஒரே கட்சி, அதிக தொண்டர்களை கொண்ட ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தன்னை உறுப்பினராக மிஸ்ட் கால் மூலமாக உறுப்பினராக கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்று நம்மளுடைய மாவட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்றால், ஒரு மாவட்ட தலைவர் வந்திருக்கிறார் என்றால் அது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. கிளை தலைவர்களுடைய மிஸ்ட் கால் கொடுத்து முதல்ல உறுப்பினராகி, அதன் பிறகு தீவிர உறுப்பினராகி 50 பேரை கட்சியில் இணைக்க வேண்டும், 100 ரூபாய் சந்தாவினை செலுத்த வேண்டும். அதன் பிறகு கிளை தலைவர்களை கிளையை தேர்ந்தெடுக்கப்பட்டு கிளை தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மண்டல் தலைவர்களை தேர்ந்தெடுத்து மண்டல் தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து இன்று உங்களுடைய ஒருமித்த கருத்துடன் மாவட்ட தலைவராக மாநிலத்தினுடைய நன்மதிப்பினையும் நல் ஆசையினையும் பெற்று உங்கள் முன்னாடி இருக்கிறார். அது சாதாரண விஷயம் கிடையாது. இதற்கு முன்னதாக பேசிய மாவட்ட தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு விஜயன் அவர்கள் கூறியது, இது ஒருவருக்கான கட்சி கிடையாது, இங்கு ஒவ்வொருவருமே தலைவனாக இருக்கின்ற கட்சி என்பதுதான் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய பலம். அப்படிப்பட்டு இருக்கின்ற பாரதியை மேடையில பேசுகின்ற நானும், மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களும், மேடைக்கு முன் அமர்ந்திருக்கிறவர்களும் நான் அடுத்த மாவட்ட தலைவராக நான் வருவேன் என்று கூறுவதற்கான உரிமை உள்ளவர்கள். இந்த
நான் பொறுப்பேற்றதில் மிக்க மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறேன். இந்த மாவட்டத்தை பற்றி ஒரு சிறு அறிமுகம். மாநிலத்தில், நம்ம தமிழ்நாடு மாநிலத்தின் 36வது மாவட்டமாக 15/8/2019 ஆண்டு தோன்றியது. இங்கு இந்த மாவட்டத்தில் 4 சட்டமன்றங்கள் உள்ளன. அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு ஆகிய 4 சட்டமன்றங்கள் உள்ளன. 6 நகராட்சிகள் உள்ளன. 168 வார்டுகள் உள்ளன. அதில் 8 பேரூராட்சிகளில் 120 வார்டுகள் உள்ளன. 7 ஒன்றியங்களில் 288 பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன. மேலும் 13 மாவட்ட கவுன்சிலர்கள், 127 ஒன்றிய கவுன்சிலர்கள், 2220 பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள், ஆக மொத்தம் 2940 மக்கள் பிரதிநிதிகள் இந்த மாவட்டத்தில் உள்ளார்கள். நான் இந்த நேரத்தில் பொறுப்பேற்றவுடன் உங்களிடம் நான் ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தில் உள்ள 2940 மக்கள் பிரதிநிதிகளாக நாம் அனைவரும் உண்டு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக ஆக வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களிடம் கூற விரும்புகிறேன். காரணம், கட்சி பொறுப்பு என்பது நமக்கு முன்னாடி பெருந்தலைவர்கள் பேசினார்கள். தற்சமயம் 3 ஆண்டுகள் தான் நமது கட்சியினுடைய பொறுப்புகள், 3 ஆண்டுகள் தான். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ற பொறுப்பு என்பது காலத்திற்கும் அழியாத ஒரு பொறுப்பு. நாம் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் மக்கள் பிரதிநிதிகளாக.